அனைவருக்கும் தேடல் என்ற ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் ஆயிரம் விஷயங்களை தேடுகிறோம். ஆனால் எல்லா விஷயமும் கிடைக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. அதற்காக இந்த பிரபஞ்சத்திடம் முறையிடுகிறோம். இந்த பிரபஞ்சம் சில சமயத்தில் உங்களுக்கு பிடித்த விஷயத்தை தருகிறது. அதுவே சில நேரத்தில் பிடிக்காத விஷயத்தை தரும் பொழுது பிரபஞ்சத்தை அதிகமாக திட்டிக்கொண்டே இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அதிகமாக இப்பிரபஞ்சத்திடம் கேட்டது நிம்மதி என்ற ஒன்றுதான். இந்த நிம்மதி என்ற ஒன்று பிரபஞ்சத்திடம் இருக்கிறதா என்று கேட்டால் பிரபஞ்சத்தில் இருக்கிறதை தவிர அது முழுமையாக உங்களிடம் இருக்கிறது என்பதுதான் உண்மையானது. இந்த பிரபஞ்சத்தில் ஆயிரம் வழிகள் உண்டு. ஆனால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தர நினைப்பது ஒரு அற்புதமான வழிதான். அந்த அற்புதமான வழியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில்தான் இருக்கிறதல்லவா? அதே மாதிரிதான் உங்களுடைய மனதுக்குள் இருக்கும் சந்தோஷத்தையும் நீங்கள்தான் அறிய வேண்டும். நிம்மதியையும் நீங்கள்தான் அறிய வேண்டும். திடீரென்று காலையில் உங்களுக்கு 3 மணியில் இருந்து 5 மணிக்குள் யாரோ ஒருவர் தட்டி எழுப்பிவிட்டது போலவே இருக்கும். அதற்கு காரணங்கள் பல நாள் நீங்கள் தேடி உள்ளீர்கள். உங்களுடைய வாழ்வில் நிறைய சமயங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் என்னை யார் எழுப்பியது என்பது கூட கேள்வியாக கேட்டிருக்கிறீர்கள். ஒன்று நன்றாக இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தினமும் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் யாரோ ஒருவர் எழுப்பிவிட்டது போல இருந்தால் அதை வெளியில் நீங்கள் சொல்லாமல் இருப்பதுதான் நல்லது. இந்த பிரபஞ்சம் அவ்வளவு சுலபத்தில் யாரிடமும் போய் எதையும் பேசாது. அந்த பிரபஞ்சத்திற்கும் சில மனிதர்களுக்கும் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அது யாரிடம் இருக்கும்? தூய உள்ளம், கள்ள கபடம் இல்லாதவர்களிடம் பிரபஞ்சம் சீக்கிரமாக ஈர்ப்பு சக்தியை இழுக்கும். அந்த வகையில்தான் உங்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுது எல்லாம் முழிப்புகள் ஆனது வருகிறது. இந்த விழிப்புகளை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உங்களுடைய வாழ்க்கையில் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் விசித்திரமாக காலை உங்களுக்கு யாரோ எழுப்பிவிட்டது போலும் இல்லை மற்ற விஷயங்கள் அபூர்வமாக நடப்பது போலும் இருந்தால் யாரிடமும் தயவு செய்து பகிர வேண்டாம். இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அதிசயத்தை கொடுப்பதற்காக காத்திருக்கிறது. இது யாரிடமும் சொல்லாமல் தான் இந்த பிரபஞ்சம் உங்களிடம் தர வேண்டும் என்று ஆசையும் படுகிறது.
நீங்கள் அடிக்கடி சிலரிடம் சில விஷயத்தை பகிர்வது இப்பிரபஞ்சத்திற்கு பிடிக்காது. அந்த வகையில் உங்களுடைய காலையில் அதிகாலை நேரத்தில் விழிப்புகள் வரும் பொழுது அதை உடனடியாக எடுத்து போய் எனக்கு ஏனென்று தெரியவில்லை, எப்பொழுதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்கள் ஆனது தானாக விழிக்கிறது, ஏதோ ஒரு சத்தமோ என்னை யாரோ எழுப்புவது போலவோ இருக்கிறது என்று வெளியில் சொல்லாதீர்கள். நீங்கள் சில நாட்கு முன்பு யோசித்து பார்க்கிறீர்களா? சற்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கொஞ்ச நாட்கு முன்பு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் அற்புதமாக நடந்து கொண்டு இருந்தது. ஆனால் அதை உங்களுடைய நண்பர்களிடமும் அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு தெரிந்தவர்களிடமும் உங்கள் வீட்டில் இருப்பவர்களிடமும் அதை பகிர்ந்தீர்கள். அதற்கு பிறகு சில அற்புதங்களும் சில சுவாரஸ்யமான விஷயங்களும் நடக்காமலேயே போனது. அப்பொழுது உங்களுக்கு தோன்றியதா, நம் வாழ்க்கையில் என்னவோ அதிசயங்கள் நடந்தது, ஆனால் கொஞ்ச நாளாக கஷ்டங்கள் மட்டும்தான் வருகிறது, அது மட்டும் அல்லாமல் எந்த விதமான நல்ல விஷயமும் நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டு இருந்தீர்கள். ஆனால் சமீப நாட்களாக ஒரு வார காலமாக காலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் உங்களுக்கு விழிப்புகள் ஆனது தானாக வருகிறது. இதற்கு காரணங்கள் இந்த பிரபஞ்சம் உங்களிடம் ஏதோ ஒன்றை சொல்ல வருகிறது என்பதுதான் அர்த்தம். அது என்ன சொல்ல வருகிறது என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணி என்பது அனைவருக்கும் தெரிந்தது பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தெய்வர்கள், ரிஷிகள் மற்றும் தெய்வங்கள் அனைவரும் இந்த பூமிக்கு வருவதாக ஐதீகம். அந்த நேரத்தில் கேட்பதும் நீங்கள் தியானத்தில் இருப்பதும் மனதால் தூய்மையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நினைப்பதும் வாழ்க்கைக்கு சீக்கிரமாக கிடைக்கும் என்றே அர்த்தம். இப்பொழுது நான் இந்த ஒரு வாக்கை இப்பொழுது சொல்லியிருக்கிறேன். இதிலிருந்தே உங்களுக்கு புரிந்திருக்கும் அந்த நேரத்தில் ஏன் இந்த பிரபஞ்சம் உங்களை எழுப்பியது என்று. ஏன் எழுப்பியது? இந்த பூமிக்கு தேவர்கள், ரிஷிகள் மற்றும் தெய்வங்கள் அனைவரும் வருகிறார்கள். இந்த நேரத்தில் வீட்டில் எல்லோருடைய வீடும் இருட்டாக இருக்கும், தெருக்கள் இருட்டாக இருக்கும். ஆனால் உங்களுடைய வீடு மட்டும் வெளிச்சங்களாகவும் அதில் லைட் போட்டு அதற்கு பிறகு விளக்கு ஏற்றி வீடு நறுமணமாக வைத்திருப்பது அந்த தெய்வத்தை அழைப்பது போலவே ஆகும். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் சாதாரணமாக நடப்பது அல்ல. ஒரு விஷயம் ஆனது மிக மிக பிரம்மாண்டமாக நடக்கக்கூடியது. இந்த பிரபஞ்சம் 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் எழுப்புவது நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகிறீர்கள். இந்த முன்னேற்றத்துக்கான வழிகளை நீங்கள் இந்த நேரத்தில் தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும் என்பதற்காக நீங்கள் இந்த நேரத்தில் எழுந்து தியானம் செய்வது மூலமாகவும் மேனிஃபெஸ்டிங் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கானது கிடைக்கக்கூடும். ஏனெனில் தெய்வங்கள் ஆனவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் அனைவரும் இந்த நேரத்தில் அதிகமான ஆற்றல்களை பூமிக்கு கொடுக்கிறார்கள். இந்த பூமியில் நீங்கள் வாழ்கிறீர்கள். இந்த நேரத்தில் எழுந்து உங்களுடைய வாழ்க்கையில் எதையோ கேட்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதுதான் பொருளாகும். சில விஷயங்கள் கேட்டவுடன் கிடைக்காது. ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது தானாக நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் திடீரென்று முழிப்புகள் வரும் பொழுது அதை தட்டாமல் எழுந்து விடுங்கள். ஒரு மனம் சொல்லும் எழுந்திருக்காதே தூங்கு என்று, இன்னொரு மனம் சொல்லும் எழுந்திரி உன் நல்ல காலம் பிறந்து விட்டது என்று. நல்ல காலம் பிறந்து விட்டது என்று சொல்கிறது அல்லவா, அந்த மனதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கைக்குள் 1000 விஷயங்கள் ஓடும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் பயப்படாதீர்கள். ஏன் திடீரென்று 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் முழிப்பு வருகிறது? அது மட்டும் அல்லாமல் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது, ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது, ஏதோ ஒன்று அத்தனை மணிக்கு நடக்கிறதே என்றெல்லாம் பயப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் உதிக்கப் போகிறது. நீங்கள் சுதாரிக்க வேண்டும். இந்த நேரத்தில் அனைத்தையும் பெற வேண்டும் என்பதே இந்த பிரபஞ்சத்தின் ஆசையாக இருக்கிறது. பிரபஞ்சத்தை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை நிச்சயமாகவே செழிக்கும். நன்றி.